ஹலோ,
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார் என்ன சார் ஏதாவது தகவல்?
10 to 11 சொல்லியிருக்கிறாங்க சார். நைட் ஆனால் 100% ஆன் ஆயிரும் சார். தப்பாக எடுத்துக்காதீங்க சார்.
கன்ஃபார்மாக நம்பலாமா?
உங்கள் சார் நான் இங்கே பாருங்கள் சார், உண்மையாக இந்த பேமெண்ட்டு இந்த பிரச்சனை எதுவுமே கிடையாது.
அதுதான் கேட்குறேன் இப்போ எனக்கு. ஆ சரிங்க சார்.
அதில் அஷூரன்ஸ் நான் கொடுக்குறேன் சார். அந்த மாதிரி பிரச்சனை இல்லை. ஓகேங்களா?
சரி சார், சரி.
இப்போ காசு கொடுத்தா தான் ஆன் பண்ணுவேன், இல்லை நான் ஆன் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வெண்டார் பிரச்சனையே கிடையாது.
ஆ
அவனோட டீமும் நம்ம டீமும் சேர்ந்து வேலை பார்த்துட்டு தான் இருக்குது.
சரி சரி சரி.
ஓகேங்களா?
ஆ
அவன் பண்ணுறத நம்ம வந்துருச்சா அப்டேட் வருதா இல்லையாங்கிறத எல்லாம் செக் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
சரி சார், சரி சார், சரி. ஏன்னா இல்லை சார், எங்களுக்கு என்ன பயம்னா இருக்க இருக்க இப்போ ஃபேஸ் பண்ண முடியல லோக்கல் இப்போ கஸ்டமர்.
சரிங்களா? இல்லை இல்லை, எங்களுக்கு தெரியுது சார், தெரியுது. ஆக்சுவலாக என்னென்னா, நான் இன்றைக்கி தான் நேற்று தான் அங்கேருந்து வந்தேனா, அங்கே வேறு வந்துட்டேன். எனக்கு அந்த நேரத்துலேருந்து ஃபோனில் சார்ஜ் சுத்தமாகவும் இல்லை, என்னால் போடவும் முடியல, பேசவும் முடியல, வந்துக்கிட்டே இருக்குது.
ஆ ஆ ஆமாம்.
ஓகேங்களா? அங்கே எனக்கு சில விஷயங்கள் என்கிட்டையும் கேட்குறாங்களா, அதுக்காக நான் அந்த ஃபோனை மாற்றிட்டு வேறு ஒரு நம்பர்லேருந்து அந்த ஃபோன் இதாக மாட்டேங்குது. அதனால் நான் வேறு ஒரு நம்பர் எடுத்து என் வீட்டம்மா நம்பர்லேருந்து நான் அங்கே பேசிக்கிட்டே இருந்தேன்னா, அதனால தான் என்னால் இதில் ரெஸ்பாண்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு.
சரி சரி சரி.
ஓகேங்களா? எல்லா இடத்துலேருந்து கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் என்னால் முடியல. அங்கேயும் பேச வேண்டியதாக இருக்குது, இங்கேயும் இது பண்ண வேண்டியதாக இருக்குன்னு இதாகிடுச்சு சார். அதனால தான்.
சரி நீங்கள் இல்லை சார், ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நீங்கள் ஒரு வாய்ஸ் மெசேஜ் ஏதாவது போட்டுக்கலாம்ல சார்?
ஓகேங்களா? ஆனால் இல்லை இல்லை சார், வாய்ஸ் மெசேஜ் இல்லை சார்.
நம்
நாங்கள் வந்து போட்டால் காலையில் 11 மணின்னு போட்டோம்னா அது இது ஆயிடுச்சு, அது நெகட்டிவாக இம்பேக்ட் ஆகுது சார். அடுத்தால அந்த டைமிங் இதாகல. ஆக்சுவலாக இந்த இப்போ அதான் போடலாம் அப்படிங்கிறத நான் வந்து இது பண்ணேன்.
ஆ
எம்டி வந்து வெயிட் பண்ணுங்க இப்போ சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆ
அப்படிங்கிறதுக்காக தான் இது பண்ணல. ஓகேங்களா? அது 2 டைம் ரெடி ஆகிற மாதிரி வந்து வேலை முடியாமல் போயிடுச்சு. அதுதான் பிரச்சனை சார்.
ஓ சரி சரி சரி.
ஓகேங்களா? நான் அதனால் பேசுகிறேன். ஓகேங்களா? நான் இப்போ இது பண்ணுறேன், எல்லாருக்கும் அதை வரிசையாக பேசிட்டு தான் இருக்கிறேன்.
ஆ
இப்போ எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணிடுவேன்.
நாங்கள் குரூப்பில் ஷேர் பண்ணலாமா? பேசுகிறத போட்டு விடலாம்ல?
கண்டிப்பாக போடலாம் சார். மற்றபடி எந்த இதுவும் வீண் வதந்திகளை நம்பாதீங்கிற மாதிரியும் போட்டுருங்க சார்.
ம்
டெக்னிக்கல் ப்ராப்ளம் மட்டும்தான். நம்ம tactv டீமும் அந்த வெண்டார் டீம் எல்லாம் சேர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நைட்டுக்கு ஆன் ஆயிரும்னு சொல்லி போடுங்க சார்.
ஆ ஒரு 9 to 10 to 10 to 11 கரெக்டாக ஆயிரும்ல?
தைரியமாக போடுங்க சார். ஆமாம் ஆமாம், நைட்டு ஆன் ஆயிரும்னு சொல்லிடுங்க. 10 to 11 நைட்டுக்குள்ளே ஆன் ஆயிரும் சொல்லிடுங்க.
சரி சார், சரி சரி சார், ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
ஓகேங்களா? ம் சரி sir, thank you sir.
Okay sir.